தன்சீரமைவு என்ற தலைப்பில் ஆசான் மாணாக்கர் கூட்டமைவினருக்கு ஆசான் ம.செந்தமிழன் அவர்கள் எடுத்த உறவின் ஆளுமை பாடம் வகுப்பு-4.
அனைவருக்கும் வணக்கம். தன்னறிதல் என்னும் பாடத்தின் தொடர்ச்சியாக தன்சீரமைவு இன்று இடம்பெறுகிறது. தன்னறி நிறைவில் சிந்தை முகிழும் முன்னெறி என்று தன்னை அறிவிக்கும். இதுதான் முதன்மையான மறைமொழி. தன் அறிதல் நிறைவுற்ற பின்னர் சிந்தை முகிழும் என்பது முதற்கருத்து. சிந்தை முகிழ்தல் என்பது தன்னை அறிந்து கொண்ட பின்னர் சிந்தை வெளிப்படத் தொடங்குதலை குறிக்கிறது. தன்னை அறிந்து கொள்ளாதவர்களுக்கு சிந்தை வெளிப்படாது. அது அங்குதான் இருக்கும், ஆனால் அது வெளிப்படாது. ஆகவேதான் தன்னறி நிறைவில் சிந்தை முகிழும் என்ற கருத்து கூறப்படுகிறது. முன்னெறி என்று தன்னை அறிவிக்கும். முகிழும் சிந்தை முன் நெறி என்று தன்னை அறிவிக்கும். தன்னை அறிந்து கொண்ட பின்னர் தன்னை அறிவித்தல் நிகழும். அது சிந்தை முகிழ்வதனால் நிகழ்வது, முயற்சியினால் நிகழ்வதல்ல. தன்னை அறிந்து கொண்ட பின்னர் முன் நெறி யாதெனில் தான் யார் எவ்வாறானவர் என்பதனை அறிவித்தல்.
ஆகவேதான் அது முன்னெறி எனப்படுகிறது. அதுவரை தன்னை அறிந்து கொள்ளாமையினால் தான் யார் எவ்வாறானவர் என்பதனை ஒளித்தும் மறைத்தும் குழம்பியும் குழப்பியும் இருப்பது வழக்கம். சிந்தை முகிழ்ந்து விட்டது என்றால் முன்னெறியாக தன் அறிவிப்பு நிகழும். எண்ணமும் நினைவும் சிந்தைக்கு அடங்கல் தன்னறி நிறைவின் மெய்ப்பாடாமே. எண்ணம் நினைவு ஆகியன சிந்தைக்கு அடங்குதல். தன் அறி நிறைவின் மெய்ப்பாடு. தன்னறிதல் நிகழ்ந்து விட்டது என்பதனை ஒருவர் எப்படி மெய்ப்படுத்திக் கொள்வது, தனக்குத்தானே அவர் எவ்வாறு மெய்ப்படுத்திக் கொள்வது என்பதற்கு இது வழிகாட்டல் அல்லது இதுவே அதற்குரிய இலக்கணம். எண்ணமும் நினைவும் சிந்தைக்கு அடங்கிவிடும். எண்ணம் நினைவு ஆகிய சொற்களை உங்களுக்கு பலமுறை விளக்கியிருக்கிறேன். மீண்டும் சுருங்க கூற வேண்டும் என்றால், காரண காரியங்களின் அடிப்படையில் ஒரு கருத்தை கொள்வது எண்ணம். இது இதனால் இவ்வாறு நிகழும் என கருதுதல் எண்ணம். அது எண் எனும் சொல்லிலிருந்து பிறக்கிறது. ஆகவே அடிப்படையில் அது ஒரு கணக்கீடு. நினைவு என்பது நீங்கள் யாவரும் அறிந்ததே. எண்ணமும் நினைவும் சிந்தைக்கு அடங்கல் தன்னறி நிறைவின் மெய்ப்பாடாமே. இவ்வாறு பிறவற்றை பிறரை பற்றி எண்ணிக்கொண்டிருத்தலும் நினைவுகளில் இருத்தலும் மேலெழுந்து விடாமல் அவ்விரண்டும் சிந்தைக்கு அடங்கிவிடும்.
அதுதான் ஒருவர் தன் அறிதலில் நிறைவடைந்து விட்டார், அவருக்கு சிந்தை முகிழ்ந்து விட்டது என்பதற்கு அவரே கொள்ள வேண்டிய மெய்ப்பாடு. எண்ணுவன கூடின் பகைமை ஓங்கலும், எண்ணுவன வீழின் தன்னிலை தாழலும், நுண்ணி உள் நோக்கின் புலப்படும் மெய்மை. எண்ணுவனவெல்லாம் கூடிக்கொண்டே இருந்தால் பகைமை ஓங்கும். எண்ணுவன வீழ்கின்றன என்றால் தன்னிலை தாழ்ந்துவிடும். நுண்ணி நுட்பமாக ஆழ்ந்து உள் நோக்கின் புலப்படும் மெய்மை. நுட்பமாக உள் நோக்கினால் இந்த மெய்மை புலப்படும். இது ஏன் கூறப்படுகிறது? எண்ணுவனவெல்லாம் கூட வேண்டும் என கருதுவது சிந்தைக்கு அடங்காத்தன்மை. எண்ணுவனவெல்லாம் கூடினால் பகைமைதான் ஓங்கும். எண்ணுவன வீழ்ந்து கொண்டே இருக்கின்றன என்றால் தன்னிலையே தாழ்ந்து போகும். இதனை நுண்ணி உள்நோக்கினால் உனக்கே புலப்படும் மெய்மை இது. கூடலும் தாழலும் சிந்தை போக்கென நாடலே யாவரும் திருநெறி உய்யும் தன்மை. யாவரும் திருநெறி உய்யும் தன்மை யாதெனில், கூடலும் தாழலும் சிந்தை போக்கு என நாடுதல். கூடினால் அது சிந்தை போக்கு, தாழ்ந்தாலும் அதுவும் சிந்தை போக்கு. இதனை நாடினால் நீ திருநெறியினை உய்கிறாய். அதுவே இறைத்தன்மையை நோக்கி இட்டுச் செல்வதற்குரிய நெறி. கூடலும் தாழலும் சிந்தை போக்கென நாடலே யாவரும் திருநெறி உய்யும் தன்மை. எண்ணமும் நினைவும் சிந்தைக்கு அடங்குதல் என்று முன்னர் கூறப்பட்டது. அவ்வாறு அடங்குதல் என்றால் என்ன என்பதற்குரிய மறைமொழி கருத்துகள் இவை. தொடர்ச்சியுடன் ஒன்றுடன் ஒன்று பிணைத்து புரிந்து கொள்ளத்தக்கவை. ஆழ்ந்து உள்வாங்குங்கள்.
தன்னறி நிறைவில் சிந்தை முகிழும், முன்னறி என்று தன்னை அறிவிக்கும். அது முதற்படி. ஒருவர் தன் சீரமைவில் இருக்கிறார், தன்னை தானே சீரமைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அவர் தன்னறிதலில் நிறைவுற்றிருக்க வேண்டும். அவ்வாறு தன்னறிதலில் நிறைவுறாதவர் தன்னை சீரமைத்துக் கொள்ள இயலாது. சிந்தை முகிழ்வுதான் நிறைவில் நிகழ்வது, தன் அறிதல் நிறைவில் நிகழ்வது. இது நிறையும் போது அது முகிழ்கிறது. அது முகிழும் போது முன்னெறியாக தன்னை அறிவித்தல் நிகழ்ந்து விடுகிறது. முன்னெறி என்று தன்னை அறிவிக்கும் என்று இருக்கிறது. இது ஒரு மனிதர் தன்னைத்தானே அறிவித்துக் கொள்வதல்ல, சிந்தை அறிவிக்கும். ஏனெனில் எண்ணமும் நினைவுமே சிந்தைக்கு அடங்கிவிடும். ஒருவர் எண்ணம் மேலோங்க இருந்தால்தான் அவர் தன்னை எவ்வாறு அறிவிக்க வேண்டும் என்று கருதுவார், அல்லது தான் எவ்வாறு அறிவிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பார். முன்னெறி என்று தன்னை அறிவிக்கும். இங்கு தன்னை அறிவிக்கும் என்று சிந்தை குறிப்பிடப்படுகிறது. சிந்தை இனி சிந்தை முகிழ்ந்த பிறகு, தன்னை அறிந்து கொண்ட பிறகு அந்த மனிதர் வேறு சிந்தை வேறு அல்ல. ஆகவே சிந்தை தான் யார் என்று அறிவிக்கிறது. அதுதான் முதல் மறைமொழியின் கருத்து. எண்ணமும் நினைவும் சிந்தைக்கு அடங்கல் தன்னறி நிறைவின் மெய்ப்பாடாமே. அதன் பிறகுதான் எண்ணுவன கூடின் பகைமையோங்கலும், எண்ணுவன வீழின் தன்னிலை தாழலும், நுண்ணி உள் நோக்கின் புலப்படும் மெய்மை எனப்படுகிறது. கூடலும் தாழலும் சிந்தை போக்கென நாடலே யாவரும் திருநெறி உய்யும் தன்மை என்று இவ்வரிசையில் கூறப்பட்டது. நினைப்பின் சுவையூறும் அந் நினைவுறும் பொருளால் ஆதலின் நினைவோடு ஆதலால் நினைவொரு புனைவெனல் தன்னறி நிறைந்தோர் கொள்ளும் கொள்கை. நினைப்பின் சுவையூறுமன் நினைவுறும் பொருளால். ஒரு பொருள் எச்சுவையில் இருக்கிறதோ அச்சுவையை நினைக்கும் போதே அதற்குரிய சுவை ஊறுவது இயல்பு. நினைப்பின் சுவையூறுமன் நினைவுறும் பொருளால். அந்த நினைவுறும் பொருள் எச்சுவை கொண்டிருக்கிறதோ அச்சுவை நினைவிலேயே ஊறிவிடும். ஆதலின் நினைவொரு புனைவெனல் தன்னறி நிறைந்தோர் கொள்ளும் கொள்கை. நினைவு ஒரு புனைவு என்பது தன் அறிதலில் நிறைந்தோர் கொள்ளும் கொள்கை. ஏன்? ஏனெனில் ஒரு பொருள் நினைக்கப்படுகையில் அதற்குரிய சுவை நினைவில் ஊற்றெடுத்து விடுகிறது. அவ்வாறு ஒன்று நினைக்கப்படுகிறது என்றால் அதன் விளைவுதான் முன்னிலையாக இருக்கிறது. இப்பொருளை நினைத்தால் இச்சுவை ஊறும் என்பதனால் தான் அது நினைக்கப்படுகிறது. இதுவே விளைவு என்பதனை முதலாக கொண்டு அதனை நோக்கி கருத்துக்களை பின்னுதல் தான் புனைவு. புனைவு என்ற கருத்து ஊழிநூலில் விளக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் விளைவு என்பதனை முன்னிலைப்படுத்திவிட்டு அதனை நோக்கி கருத்துக்களை எல்லாம் அமைத்தால் அதுதான் புனைவு. அதுவே புனைதல் எனப்படும். எது விளையும் என்று நாம் அறியவில்லை என்பது நினைவு அடங்கியிருக்கும் தன்மை, எண்ணம் அடங்கியிருக்கும் தன்மை. மாறாக இதுதான் விளையும் என்று இனிமையான விளைவுகளையோ கொடுமையான விளைவுகளையோ முன்னிறுத்தி அவ்விளைவுகளை நோக்கி கருத்துக்களை அமைத்துக் கொண்டிருந்தால் அது புனைவு. இது எப்படிப்பட்டது என்றால், ஒரு பொருளை நினைக்கும் போதே அதன் சுவை நினைவில் ஊற்றெடுக்கிறது. அச்சுவை ஊற்றெடுக்க வேண்டும் என்பதற்காகவே அது நினைத்து பார்க்கப்படுகிறது. அதுபோல இதுவும் ஒரு புனைவு. அந்த பொருள் இங்கு இல்லை, அந்த பொருளை சுவைக்கவில்லை. ஆனால் அப்பொருள் நினைவில் கொண்டு வரப்பட்டு அதன் சுவை நினைவில் ஊறுகிறது. அதுபோல நினைவில் பல்வேறு விளைவுகளை கொண்டிருத்தல் ஒரு புனைவு. தன் அறிதலில் நிறைவடைந்தோர் கொள்ளும் கொள்கை இது. இது அவர்களுக்குரிய கொள்கை. தன்னறிதலில் நிறைவடைந்தோர் இவ்வாறான நினைவுகளுக்குள் இருப்பதில்லை என்பது கருத்து. எண்ணங்களுக்குள் அடங்குவதில்லை, எண்ணம் சிந்தைக்குள் அடங்குகிறது என்பது முந்தைய மறைமொழியில் விளக்கப்பட்டது. நினைவு எவ்வாறு சிந்தைக்கு அடங்கும் என்றால், இந்த கொள்கையை கொண்டிருந்தால் நினைவு தலை தூக்காது, அது சிந்தைக்கு அடங்கும். எண்ணம் எண்ணங்கொற்றம் பெருமை ஏற்றம், நினைவிற்கொற்றம் இச்சையொடு கீழ்மை, இவை தளித்துளியா பாலை அருளே மழையென ஏற்பின். சிந்தை கொற்றம் வேட்டலினானும் எந்தை கொற்றம் பொய்கையூர் ஏகும் போக்கே. எண்ணங்கொற்றம் பெருமை ஏற்றம், இது முதலடி. எண்ணம் கொற்றம் எனும் வெற்றியை பெற்று நிலைநாட்டப்பட்டுவிட்டது என்றால் பெருமை ஏற்றமடையும். எண்ணங்கொற்றம் பெருமை ஏற்றம்.
நினைவிற்கொற்றம் இச்சையொடு கீழ்மை. நினைவில் வெல்லுதல், வென்று அதில் நிலைத்திருத்தல். கொற்றம் என்பது வெற்றி மட்டுமல்ல, வென்று அதில் நிலைக்கும் தன்மை, அதுதான் கொற்றம். கொற்றவன் என்றால் வெற்றி பெற்று நிலைப்பவன். ஆகவேதான் அது அரசருக்குரியதாக சொல்லாக கூறப்பட்டது. எண்ணங்கொற்றம் பெருமை ஏற்றம், நினைவிற்கொற்றம் இச்சையொடு கீழ்மை. நினைவில் வென்று அதில் நிலைத்தல் என்பது இச்சை எனும் உரிமை பறிப்பு மற்றும் கீழ்மை. இச்சையோடு கீழ்மை என்பது இச்சை இருப்பின் எல்லா கீழ்மையும் வந்துவிடும் என்பதனால் அகந்தை, பெருமை, பொறாமை, இச்சை ஆகிய மூன்று கூறுகள் கொண்டது. இம்மூன்றும் படிநிலைகளும் ஆகும். முதலில் பெருமை எழும், அதனுடன் பொறாமை எழும், தவிர்க்க இயலாத வகையில் இச்சை எழுந்துவிடும். பொறாமை எழுந்தால் இச்சை எழுந்துவிடும். தன் மீது பெருமை இருப்பது தொடக்கம். ஆதலால் பிறர் மீது பொறாமை எழுவது வளர்ச்சி. அப்பொறாமை எழுந்துவிட்டது என்றாலே அவர்களுடைய உரிமையில் குறுக்கிடுதல், தலையிடுதல், உரிமையை பறிக்க முற்படுதல் ஆகியன நிகழ்ந்துவிடும். இச்சை எழுந்துவிட்டால் எல்லா கீழ்மையும் வந்துவிடும். அது இதுதான் நிகழும் என்றெல்லாம் கணிக்க இயலாது. ஆகவே நினைவிற்கொற்றம் இச்சையோடு கீழ்மை எனப்படுகிறது. எண்ணங்கொற்றம் பெருமை ஏற்றம். எண்ணத்தில் குற்றமடையும் பொழுது பெருமை ஏறுகிறது. ஆனால் நினைவு இச்சையோடு கீழ்மை என்றாகிறது. இவ்வாறு இருப்பது இவை தளித்துளியா பாலை அருளே மழையென ஏற்பின். அருள்தான், இறைவனுடைய அருள்தான் மழை என்பதனை ஏற்றுக்கொண்டால், அவ்வாறு ஏற்றுக்கொள்பவர்களுக்கு இந்த எண்ணங்கொற்றமும் நினைவிற்கொற்றமும் எப்படிப்பட்டவை? தளி துளியா பாலை. தளி என்பது காற்றின் ஈரப்பதம். தளி எனுஞ்சொல் காற்றின் ஈரப்பதத்தை குறிப்பது. அந்த தளி கூட துளியாத ஒரு துளி தளியும், காற்றின் ஈரப்பதம் ஒரு துளியும் இல்லாத பாலை. இது யாருக்கு? எண்ணங்கொற்றம் பெருமை ஏற்றம், நினைவிற்கொற்றம் இச்சையோடு கீழ்மை என்று இருப்பவர்களுக்கு அவர்களுடைய நிலை இவ்வாறான பாலை, காற்றின் ஈரப்பதம் கூட இல்லாத பாலை. ஆனால் எப்பொழுது அது அவ்வாறான பாலை? இறை அருள்தான் மழை என்பதனை ஏற்றுக்கொண்டால், ஏற்றுக்கொண்டவர்களுக்கு தான் இது பாலை. அவ்வாறு ஏற்றுக்கொண்டவர்கள் இறையருள்தான் பாலை என்று ஏற்றுக்கொள்பவர்கள் இதில் நிலைக்க மாட்டார்கள். எண்ணங்கொற்றம், எண்ணுவனவெல்லாம் ஈடேற வேண்டும் என்று எண்ண மாட்டார்கள். நினைவில் வெற்றி பெற்று அல்லது அதில் தன்னை நிலைநாட்டிக் கொண்டு பிறருடைய உரிமைகளை பறிக்கும் கீழ்மையில் இருந்து வெளியேறி விடுவார்கள். அவர்கள் தம்மை சீரமைத்துக் கொள்வதற்கான வழியாக இது கூறப்படுகிறது. அப்படி இல்லை என்றால் இந்த எண்ணங்கொற்றத்தின் பெருமையிலும் நினைவிற்கொற்றத்தின் இச்சையிலுமே அவர்கள் மூழ்கி கிடப்பார்கள். அதுவே அவர்களுக்கு பெருவெள்ளம் போல இருக்கும். அதிலேயே அவர்களுக்கு எல்லா உணர்ச்சிகளும் இருக்கும், அதிலேயே இருப்பார்கள். சிந்தை கொற்றம் வேட்டலினாக எந்தை கொற்றம் பொய்கையூர் ஏகும் போக்கே. எந்தை கொற்ற பொய்கையூர் ஏகும் போக்கே. சிந்தையில் கொற்றம் அடைதல், சிந்தை கொற்றம், சிந்தைக்கு அந்த கொற்றம் இருக்கட்டும், எண்ணத்திற்கும் வேண்டாம் நினைவிற்கும் வேண்டாம். அவ்வாறு சிந்தை கொற்றம் வேட்டலினாக, அது வேட்டலுடையது என்று இருப்பதனால் எந்தை கொற்ற பொய்கையூர் ஏகும் போக்கே. அதுதான் எம் தந்தையின் கொற்றம் இருக்கும் பொய்கையூர் ஏகும் போக்கு. சிந்தை கொற்றம் இருப்பின் அது எண்ணுவனவெல்லாம் நிறைவேற வேண்டும் என்று வழி நடத்தாது. நினைவுகளுக்குள் மூழ்கி கிடப்பதை அது விடாது. ஏனெனில் எண்ணமும் நினைவும் சிந்தைக்கு அடங்கி இருக்கும்.
இதுதான் சிந்தை கொற்றம். எண்ணமும் நினைவும் சிந்தைக்கு அடங்கி இருக்கையில் எது கொற்றம் கொள்கிறது? சிந்தை கொற்றம் கொள்கிறது. இந்த சிந்தை கொற்றம் தந்தையின் பொய்கையூர் ஏகும் போக்கு. அது ஏன் பொய்கையூர் எனப்படுகிறது? அருளே மழை என்பதனை ஏற்றுக்கொண்டால் தந்தையின் ஊர் எப்படிப்பட்டது? அது பொய்கையூர். அங்கு பொய்கை பொங்கிக் கொண்டே இருக்கும். மழை கூட பொழிய வேண்டியதில்லை, சிந்தையில் பொய்கை ஊறிக்கொண்டே இருக்கும். எந்தையின் ஊர் அப்படிப்பட்டது. அவ்வூருக்கு போகும் போக்கு என்ன? சிந்தைக்குத்தான் குற்றம் இருக்க வேண்டும், எண்ணமும் நினைவும் அதற்கு அடங்கி இருக்க வேண்டும் என்பது. கூடலும் தாழலும் சிந்தை போக்கென நாடலே யாவரும் திருநெறி உய்யும் தன்மை. இதனை மீண்டும் படிப்பதற்கு காரணம், கூடல் தாழல் ஆகியன இருப்பதுதான் சிந்தை. சிந்தை எனப்படுவது எண்ணுவனவெல்லாம் கூடும் வெற்றி தருவது அல்ல, தாழ்ச்சியடைய வைப்பதும் அல்ல. கூடலும் தாழலும் இருந்தால்தான் அது சிந்தை. இதனை கொள்ளுதல், அப்படியே கொள்ளுதல் தான் திருநெறி உய்வதற்கு உரைக்கப்படும் வழி. தன்னை அறிந்து கொண்ட பின்னர் அதில் நிறைவு அமைகிறது. அந்த நிறைவு அமையும் போதே சிந்தை முகிழ்கிறது. அது தன்னை அறிவித்து விடுகிறது. அதன் பின்னர் தன்னை அறிந்து அதில் நிறைவடைந்த பின்னர் அந்த மனிதருக்கென்று எந்த அடையாளமும் இல்லை. அந்த சிந்தை தான் அவருடைய அடையாளம். ஆகவே முன் நெறியாக சிந்தையே அறிவித்து விடுகிறது. இவ்வுடலில் இருக்கும் சிந்தை எவ்வாறானது, எப்படிப்பட்டது என்று அறிவிக்கிறது. எண்ணமும் நினைவும் சிந்தைக்கு அடங்கி விடுகின்றன.
சிந்தை குற்றம் கொள்கையில் எந்தையின் பொய்கையூருக்கான வழி காட்டப்படுகிறது. அவ்வழி மட்டுமே காட்டப்படுகிறது. அவ்வழி மட்டுமே இருக்கிறது, வேறு வழியே இல்லை, வேறு எந்த வழியும் தெரியவில்லை. இருப்பது ஒரே வழி, நிகழ்வது ஒரே பயணம். இவையாவும் தன்னை அறிந்தவர்கள் அறிந்து கொண்ட நிறைவில் தன்னைத்தானே சீரமைத்துக் கொள்வதற்குரிய படிநிலைகள். இத்துடன் இன்றைய பாடம் நிறைவடைந்தது. உங்கள் அனைவருக்கும் அம்மையப்பர் அருள் நிறைவதாக. நன்றி.